ஸோ வணக்கம் மக்களே. ஸோ எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தாலே தெரியும், ஆஹ் புது பஸ் ஸ்டாண்ட் கட்டிக்கிட்டு இருக்காங்க பட்டுக்கோட்டையில். ஸோ அங்கே தான் நிற்கிறோம் நம்ம. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ பார்த்தாலே தெரியும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. ப்ராசஸ் எப்படியும் முடிகிறதுக்கு ஒரு மூணு நாலு மாதம் ஆச்சும் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்ஸ் ஒர்க்கு ஃபுல்லாக வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஒர்க்கு தான் இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு அப்படியே ஒவ்வொரு பிளேஸாக நம்ம பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வளைச்சி ஃபுல்லாக காட்டியிருப்பேன் உங்களுக்கு, ஓகேவா? ஸோ இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆஹ் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, பாளையத்தில் தான் இருக்குது, ஓகேவா? ஸோ பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸோ இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரிவ்யூ கேட்போம். ஸோ அவங்க என்னென்ன கருத்துக்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, இது உங்களுக்கு மக்களாகிய உங்களுக்கு வந்து ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப லாங்காக இருக்கா, இல்லை வந்து அது பெட்டராக இருக்கா அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ பல வீடியோ பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸில் வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு இனிமேல். ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ்னால் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம், ஓகேங்களா? ஸோ மேலும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.